அனைவருக்கும் வணக்கம். குறள் எண் 5. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன்கிற சொல்லுக்கு என்னப்பா பொருள் அப்படின்னா, அன்புதான் சிவம்னு சொல்லுவாங்க. ஒருவன் அன்பே வடிவினனாக மாறி இறைத்தன்மை தன்னுள் எழுந்து அவன் வாழ்கின்ற பொழுது அவன் புகழ் பெறுவான். அப்படி புகழ் பெற்றால் அவனுக்கு அறியாமையால் வருகின்ற நல்வினை தீவினை என்ற இரண்டு வினைகளும் அவனை தாக்காது அப்படிங்கிறாங்க இந்த குறள் வாயிலாக. வள்ளலார் மாதிரி அன்பே வடிவினனாக மாற வேண்டும். ஒரு மனிதன் அன்புதான் இறைவன் என்கின்ற உண்மை பொருளை உணர்ந்து தானே அன்பின் வடிவமாக மாறி புகழ் பெற்றான் என்றால் அவனை நல்வினை தீவினை என்ற இரண்டு வினைகளும் அறியாமை இருளில் அவனை வீழ்த்தாது, மூழ்க வைக்காது அப்படிங்கிற செய்தியை இதன் வாயிலாக வள்ளுவர் சொல்கிறாங்க. இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. நன்றிங்க, வணக்கம்.